அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கும்பகோணம் மொலினால நம்ம பார்க்க போகிறது என்னென்னா லைட் எரியிற ஷாலு. பார்த்தீங்கன்னா கலர் மொத்தம் ஷர்ட் வந்துட்டு ஒம்பது கலர் வரும். செம்மையாக வந்திருக்குது. ஒரு பத்து பேக்கெட்டு. சில இது யார் யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஷேர் பண்ணி சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. லிமிட்டெட் ஸ்டாக்கு பத்து பேக்கெட் மட்டும்தான் இருக்குது. நான் இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு ஆர்டரு ஒரே கலரில் போயிடுச்சு. அந்த கலர் இருக்கும் இதில். பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு சில்வர் கலரு. ஷாலை பார்த்தீங்கன்னா தெரியும், செம்மையாக இருக்குது. இதை போட்டுட்டு போனீங்கன்னா மின்னும், லைட்டே தேவையில்லை, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. பாருங்க, பளபளன்னு இருக்குது ஷாலு, சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு எரியெல்லாம் எரியாது, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இதில் மொத்தம் உங்களுக்கு ஒம்பது கலர் வரும். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், pink, peach colour, green colour, இந்த ப்ளூ, எல்லாமே லைட் எரியிற ஷால். இது ஷாலு முழுக்க பல பலன்ட்டு ரெயின்போ கலரில் வரும் உங்களுக்கு. இது வந்துட்டு violet, sky blue, dark pink, light golden, peach colour, pink நிறையா இருக்குது. ஒரு பத்து பேக்கெட் கிட்டே இருக்குது. ஷாலா நம்ம நாலு கடையிலுமே கிடைக்கும். இது யார் யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக வந்து புக் பண்ணிக்கோங்க. ஃபோன் ஆர்டரும் உண்டு, டேரெக்டாக விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.